அனைவருக்கும் வணக்கம். இன்று 26/2/2025 மேல் நோக்கு நாள் தான் இன்னைக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நாள் நல்லா இருக்கு. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் காலையில், மாலை பார்த்தீங்கன்னா 4:30 இருந்து 5:30 மணி வரைக்கும் நாள் நல்லா இருக்குது. இன்று வந்து மேல் நோக்கு நாள். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுப நாள் இன்னைக்கு நல்லா இருக்குது. கல்யாணம்லாம் பண்ணலாம். சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 4:51 வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம். அதாவது 4:51 வரை திருவாதிரை, அதற்கு பிறகு வந்து புனர்பூசம். இன்று நாள் நல்லா இருக்கு. சந்திரன் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா மகர ராசியில் இருக்கார் சந்திரன். பொதுவாக சொன்னோம்னா நல்லா இருக்கு. சந்திரனும் புதனும் இடப்பெயர்ச்சி ஆகிருக்கு. இன்றைக்கு வந்து மேஷ ராசி பார்த்தீங்கன்னா காலியாக தான் இருக்குது. மேஷத்தின் அதிபதி செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறதுனால தேவையில்லாத பதட்டம், டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். அதனால் இம்பேஷன் அந்த ஜென்ஷன்ற மலர் தீர்வு எடுத்துக்கினாங்கன்னா இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து மீனம் வீட்டில் இருக்கார். அந்த இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத மனசு கஷ்டம், சங்கடங்கள் வரும். வாய் அனாவசியமாக விட வேண்டாம். அதற்காக ஜென்ஷன் எடுத்துக்கோங்க, கிளராந்தஸ் எடுத்துக்கோங்க, லார்ச், இந்த 3 ரெமெடி வந்து எடுத்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, மிதுனத்தின் அதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா மீனம்ல இருக்காரு. பட் மிதுன ராசியில் வந்து செவ்வாய் கிரகம் உட்காந்துருக்கு. செவ்வாய் உட்காந்தாலும் பகை வீடுன்றதுனால ஜென்ஷன் இம்பேஷன்ற மலர் தீர்வு வந்து எடுத்துக்கலாம். பிறகு பார்த்தீங்கன்னா கடகம், கடகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் இன்னைக்கு வந்து மகரம்ல இருக்காரு. மகரம்ல என்னதான் சமம் பெற்று இருந்தாலும் சனீஸ்வரன் வீடுன்றதுனால ஜென்ஷன்ற மலர் தீர்வும் ஆஸ்பன் சிக்கர் எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பிறகு சிம்ம ராசி, சிம்மத்தின் அதிபதி சூரியன் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரன் கூட சேர்ந்து கும்பத்திலேயே இருக்காரு. என்னதான் ஒரு தலைவராக இருந்தாலும் சனீஸ்வரனுடைய வீடுன்றதுனால ஜென்ஷன் என்ற மலர் தீர்வும் வெர்வைன்ற மலர் தீர்வும் எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா கன்னிராசி, கன்னியின் அதிபதி புதன் பார்த்தீங்கன்னா அதாவது கும்பத்துலேருந்து மேலே போயிருக்காரு, மீனம் வீட்டுக்கு போயிருக்காரு. மீனம்ல ராகு, புதன், சுக்கிரன் 3 பேரும் இருக்காங்க. புதனுடைய வீடு கன்னி வீட்டில் கேது இருக்காங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் வந்து இவர்களுக்கு ஏற்படும். தேவையில்லாத இன்னர் ப்ராப்ளம், உள்ளுக்குள்ள மனசு பிரச்சனை, மனம் சார்ந்த ஏண்டா இது அப்படின்றது தன்னைத்தானே சுருக்கி கொள்ளும் மனப்பான்மை வரும். அதனால் ஸ்வீட் செஸ்னட், ஆஸ்பன், ஜென்ஷன்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருக்கும். அடுத்தது துலாம் ராசி, துலாமினுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா மீன ராசியில் ராகு புதன் கூட இருக்காரு. தேவையில்லாத ஊர் சுற்றலாம், சூர் சுற்றிட்டு வரலான்ற மாதிரி எண்ணம் மேலோங்கும். அதுக்கு வந்து ராக் ரோஸ், வால்நட், ஆஸ்பன்ற மலர் தீர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்றைய நாள் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, விருட்சத்தின் அதிபதி செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கான்னா மிதுனத்தில் இருக்காரு. அந்த சூழ்நிலை பதட்டமான ஒரு சூழ்நிலை, பகை வீட்டில் இருக்கார் இல்லையா, அதனால இம்பேஷன், ஆஸ்பன், கார்ஸு, இந்த 3 ரெமெடி எடுத்தாங்கன்னா போகிறேன், இந்த நாள் வந்து நல்லாயிருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா தனுசின் அதிபதி குரு எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கார். ரிஷபத்தில் வந்து இவரும் ஒரு குரு, அவரும் சுக்கிரனும் ஒரு குருன்றதுனால ஜென்ஷன் மனப்பான்மை இன்றைக்கி நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். அதனால் ஜென்ஷன், ஆஸ்பன், அப்படி இல்லைன்னா கூட வந்து ஸ்வீட் செஸ்னட் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். மகரத்தில் சந்திரன் இருக்கார். என்னதான் சந்திரன் அங்கே இருந்தாலும் பகையினுடைய வீடு தான் அது. அதனால ஜென்ஷன், ஆஸ்பன், சிக்கர் இது எடுத்துக்கிட்டாங்கன்னா மகர ராசியில் இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சனி, அவர் அங்கேயே தான் இருக்கார். கூட சூரியன் இருக்கிறதுனால கோல்டு வார் மாதிரி தேவையில்லாத மனப்பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் ஜென்சன், ஆஸ்பன், கிளராந்தஸ் இது 3 எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா மீனம். மீனத்தின் அதிபதி குரு எங்கே இருக்காருன்னா ரிஷபத்தில் இருக்கார். பட் தன் வீட்டில் யார் இருக்காருன்னா ராகு, புதன், சுக்கிரன் இருக்காங்க. பெரும் பிரச்சனை இல்லைனாலும் தேவையில்லாமல் அலைச்சல் திருச்சல் எல்லாமே இருக்கும். ஜாலியாக ஊர் சுற்றுற போயிட்டு வரலாம், இர்ரா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கும். அதனால் வைல்ட் ரோஸ், ஆஸ்பன், சிக்கரு, ஜென்ஷன்ற மலர் தேர்வு எடுத்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மீண்டும் அடுத்த நாள் உங்களை நான் சந்திக்கின்றேன். வாசுதேவ கண்ணன்.